ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அழகிய திருநாமங்களுள் அல் மன்னான் என்பதும் ஒன்றாகும். இந்த அல் மன்னான் என்கிற பெயர் ஹதீஸ்களிலே வந்திருப்பதை நாம் பார்க்கலாம். அல் குர்ஆனில் இதனுடைய வினைச்சொல் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர் எப்படி துஆ செய்கிறார் என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லகல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக் லா ஷரீக லக் அல் மன்னான் பதீஉ ஸமாவாதி வல் அர்த் துல் ஜலாலி வல் இக்ராம். இப்படி அவர் துஆ செய்கிறார். போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், லகத் சஅல்த அல்லாஹ பிஸ்மிஹில் அஅஸம், அல்லாஹுடைய அல் இஸ்முல் அஅஸமை கொண்டு நீ துஆ செய்திருக்கிறாய். இதா துஇய பிஹி அஜாப், அந்த இஸ்முல் அஅஸமை கொண்டு துஆ செய்தால் பதில் கிடைக்கும். வ இதா சுஇல பிஹி அஅதா, அந்த பெயரை கொண்டு கேட்கப்பட்டால் உடனே அல்லாஹ் கொடுப்பான் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான ஹதீஸ் ஆகும். இப்போ இந்த ஹதீஸில் பல பெயர்களை அவர் குறிப்பிடுகிறார். அதிலே ஒன்றுதான் அல் மன்னான் என்பது. அல் மன்னான் என்றால் வாரி வழங்குபவன், அதிகமாக கொடுப்பவன் என்பது அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உண்மையிலேயே வாரி வழங்குபவன், அடியார்களுக்கு அள்ளி கொடுப்பவன். அவர்கள் கேட்காமலேயே கொடுக்கிற ரப்பாக அல்லாஹ் இருப்பதனால்தான் அவனுக்கு அல் மன்னான் என்கிற பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது, அவன் சூட்டிக் கொண்டிருக்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா வாரி வழங்குபவனாக இருக்கிற காரணத்தினால்தான் நமக்கு வாழ்க்கையை, அறிவை, நமக்கு பல்வேறு நியமத்துகளை அவன் வாரி வழங்கியிருக்கிறான். ரசூல்மார்களை, நபிமார்களை அனுப்பியிருக்கிறான். இதுதான் நேர்வழி என்று காட்டித் தருவதற்கான வழிகளை இந்த உலகத்திலே ஏற்பாடு செய்திருக்கிறான். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இவைகள் அனைத்துமே அல்லாஹ் அல் மன்னான் என்பதற்கான சான்றுகளாக இருக்கின்றன. உண்மையிலே அல்லாஹ் அல் மன்னான் என்பதை புரிந்து கொள்கிற ஒரு அடியான் அல்லாஹுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும்.
அல்லாஹ் எவ்வளவோ நமக்கு தந்திருக்கிறான். அல் குர்ஆனிலே அவன் சொல்லும்போது வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் தந்திருக்கிற நிஅமத்துகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி கணக்கிட முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அவ்வளவு நிஅமத்துகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும் வ ல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நீங்கள் நன்றியோடு நடந்தால் உங்களுக்கு நிச்சயமாக நான் இன்னும் தருவேன், அதிகமாக தருவேன். நீங்கள் நன்றி கெட்டவர்களாக நடந்தால் என்னுடைய தண்டனை மிக கடுமையானது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற கருத்தை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். எனவே அல்லாஹுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் எப்போதும் இருக்க வேண்டும். அடுத்ததாக உண்மையிலே வாரி வழங்குபவன், கொடுப்பவன் அல்லாஹ். அவன் கொடுத்ததை சொல்லி காட்டலாம். அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அவன் மனிதனுக்கு கொடுத்த அருட்கொடைகளை சொல்லி காட்டுகிறான். ஆனால் மனிதனை பொறுத்தவரையில் அடுத்தவர்களுக்கு தான் கொடுத்ததை சொல்லி காட்டுவது கூடாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. உங்களுடைய சதகாக்களை நீங்கள் கொடுத்த தர்மங்களை சொல்லி காட்டி அதன் மூலம் தொல்லை கொடுத்து அதை நீங்கள் பாழாக்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொல்லி காட்டுகிறவன் சுவர்க்கம் போக மாட்டான் என்றார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுதான் அல் மன்னான், அவன் தருவதைத்தான் நாம் கொடுக்கிறோம். எனவே நாம் கொடுத்ததை சொல்லி காட்டுகிற அந்த கெட்ட பண்பை நம்மிடமிருந்து அகற்றிவிட வேண்டும். அல்லாஹுக்கு என்றும் நன்றி உள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.